Hi friends, இன்றைக்கி நம்ம கிச்சனில் நாகர்கோவில் ஸ்பெஷல் nethilimeenthuvaran எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ஒயிட் ரைஸ் கூட மட்டும் இல்லை, வெரைட்டி ரைஸுக்கு, இட்லி, தோசைக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மிக்ஸி ஜாரில் 5 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் எடுத்துக்கோங்க. இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பல் பூண்டு, ஒரு சின்ன வெங்காயம், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கடாய் சூடு பண்ணி 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்க்க இஷ்டம் இல்லைன்னா ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானது அதில் 1/2 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரியட்டும். கடுகு பொரிய ஆரம்பிச்சிட்டு இப்போ இதில் 10 சின்ன வெங்காயமும் 2 பச்சை மிளகாயும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும்னு வேண்டாம், லேசாக வதக்கிக்கோங்க. ஒரு நிமிஷம் போல் வதக்கிக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஓரளவு வதங்கிட்டு இப்போ இதில் நெத்திலி மீனை சேர்த்துக்கோங்க. நான் மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவி வச்சுருக்கேன். ஒரு நிமிஷம் அந்த எண்ணெயில் லேசாக வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு வேக வச்சுக்கோங்க. நிறைய தண்ணி சேர்க்கணுன்னு வேண்டாம், டக்குன்னு மீன் வெந்துடும். மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. மீன் நல்லா வெந்துட்டு இப்போ இதில் அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ளேமை லோவாக வச்சு குக் பண்ணிக்கோங்க. அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போய் கொஞ்சம் ட்ரை ஆகணும், அது வரைக்கும் குக் பண்ணிக்கோங்க. Nethilimeenthuvaran நல்லா ட்ரை ஆயிடுச்சு. கடைசியில் ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஒரு பச்சை மிளகாயும் கட் பண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டா nethilimeenthuvaran சூப்பராக ரெடி ஆயிரும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.